நான் உன் அப்பன் சாய்பாபா. உன் இதயத்தில் அமைதியை விதைத்து உன் நாட்களில் நிம்மதியை வளர்க்க வந்துள்ளேன். என் குழந்தையே, இந்த ஒரு வரி உன் உள்ளத்தின் ஆழத்தில் விழும் விதையாக இருக்கட்டும். நீ எவ்வளவு துயரம் நாட்களை கடந்திருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். நீ எவ்வளவு இரவில் உறங்காமல் கிடந்தாய் என்பதையும், எத்தனை முறை நிம்மதியை தேடி நான் இல்லையே என்று உன் மனம் கத்தினதையும் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். உன் உள்ளத்தின் அடுக்கு அடுக்காக மறைந்து கிடக்கும் அந்த காயங்களை நான் தெளிவாக பார்க்கிறேன். உலகம் பார்க்காத வலியை நான் பார்க்கிறேன். உலகம் கேட்காத சத்தத்தை நான் கேட்கிறேன். உலகம் அறியாத உன் ரகசியத்தையும் நான் அறிவேன். அதனால்தான் இன்று உன் இதயத்தில் அமைதியை விதைக்க வந்துள்ளேன் என் குழந்தையே. உன் இதயம் ஒரு தோட்டம் போன்றது. ஆனால் அந்த தோட்டத்தின் மண் கடந்த நாட்களின் துயரங்களால் பிளந்து உலர்ந்திருக்கிறது. நீ அழுத கண்ணீர் அந்த மண்ணை தண்ணீராக்கியது. ஆனால் உன் அழுகை மிக அதிகமாகி வருவதால் அந்த மண்ணில் அமைதி மலரவில்லை. இப்போது நான் என் அருளின் புதிய மழையை அந்த மண்ணில் பொழிகிறேன். நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று. ஒவ்வொரு மூச்சும் ஒரு வரவேற்பாயிருக்கட்டும். உன் நாட்களில் நிம்மதியை வளர்க்க நான் வந்திருக்கிறேன். நீ இனி அலைபாய வேண்டியதில்லை. நீ உன் மனதை அலைபாயவிடக்கூடாது. அந்த அலைபாய்ச்சல்கள் உன்னை சோர்வடையச் செய்தது, உன் சக்தியை குறைத்தது, உன் நம்பிக்கையை உடைத்தது. ஆனால் இப்போது நான் உன் இதயத்துக்கு அருகில் வந்து நிற்கிறேன். அந்த அருகாமையில்தான் உண்மையான அமைதி பிறக்கிறது. நீ நினைத்திருக்கலாம், என் வாழ்க்கையில் அமைதி எதற்காக வராமல் இருக்கிறது? என் உள்ளம் எதற்காக இவ்வளவு கலங்குகிறது? நான் எப்போது என் மனதை நிலைநிறுத்தப் போகிறேன்? என் குழந்தையே, அமைதி என்பதே வெளியில் கிடைக்கக்கூடிய ஒன்று அல்ல. அது உன் உள்ளத்தின் ஆழத்தில் உருவாகிறது. அதை உருவாக்கும் வேலை என்னுடையது. அதை ஏற்றுக்கொள்ளும் திறன் உன்னுடையது. நீ உன் இதயத்தை திறந்தால் நான் அதில் ஒளியை வைப்பேன். நீ உன் மனதை அமைதியாக்கினால் நான் அதில் நிம்மதியை வைப்பேன். நீ உன் பயத்தை விட்டுவிட்டால் நான் உனக்காக தைரியத்தை வளர்த்திடுவேன். நீ பலமுறை உன் உள்ளத்துக்குள் போராடினாய். அந்த போராட்டத்தின் முடிவில் நீ சோர்ந்து கிடந்திருக்கிறாய். ஆனால் நினை, ஒரு போராட்டமோ சண்டையோ வெற்றியை தரவேண்டும் என்றில்லாமல் சில நேரங்களில் அது ஒருபோதும் இழக்கக்கூடாத உண்மையை உணர்த்துவதற்கானது. அந்த உண்மை என்னவென்றால், நீ தனியாக இல்லை. நீ ஒருபோதும் தனியாக இருக்க மாட்டாய். நான் உன்னோடு இருக்கிறேன். உன் இதயத்தில் அமைதி தேவை என்று நான் நாளுக்கு நாள் பார்ப்பதில் ஒரு தந்தையின் கவலை இருந்தது. உன் சுவாசத்தில் பதட்டம் இருந்தது. உன் மார்பில் கனத்த சுமை இருந்தது. உன் எண்ணங்கள் முடிவற்ற இரவுகளாக இருந்தது. உன் மனம் எதைப் பற்றி கவலைப்பட வேண்டும் என்பதை கூட இப்போது அறியாத நிலைக்கு வந்திருந்தது. நீ என்னிடம் வரும்போது ஒரு சொல் கூட இல்லாமல் உன் உள்ளம் என்னிடம் பேசுகிறது. நீ சுவாசிக்க முடியாமல் நெருக்கடியில் இருந்தபோது அந்த நெருக்கடியே என் மீது எழுந்த அழைப்பு. நீ நடுங்கிய போது அந்த நடுக்கத்தின் வழியே நான் உன் உள்ளத்துக்குள் நுழைந்தேன். நீ அழுதபோது உன் கண்ணீர் என் பாதத்தில் விழுந்து அருளாக மாறியது. இப்போது நீ அறிய வேண்டிய உண்மை, அமைதி உன்னுள் வந்து கொண்டிருக்கிறது. நீ அதை இன்னும் முழுமையாக உணரவில்லை. ஆனால் அது உன் இரத்தத்தில் பரவிக் கொண்டிருக்கிறது. நீ சுவாசிக்கும் காற்றில் நான் அமைதியை நிரப்புகிறேன். நீ கண்களால் பார்க்கும் வெளிச்சத்தில் நான் நிம்மதியை கலக்கிறேன். நீ நடக்கும் நிலத்தில் நான் உனக்கான பாதுகாப்பின் படுகை விரிக்கிறேன். உன் வாழ்க்கையில் இருந்த கலக்கங்கள் அனைத்தும் இனி மெதுவாக கரையத் தொடங்கும். அது ஒரு கணத்தில் மாறப்போவதில்லை. அது நிதானமாகப் பிறக்கும் விடியலைப் போன்றது.
சிறு ஒளி முதலில் வரும். அதன் பின்னர் மேலும் ஒரு ஒளி. அதன் பின்னர் இருள் பின்வாங்கும். அதன் பின்னர் நீ ஒளியை பார்க்கிறாய். அதேபோல் உன் மனதில் முதலில் ஒரு சிறு அமைதி பிறக்கும். அதன் பின்னர் அது பெருகத் தொடங்கும். அதன் பின்னர் உன் இருள் குறையும். அதன் பின்னர் நீ நிம்மதியை உணர்வாய். உன் இதயத்தில் நான் விதைக்கும் அமைதி உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதிக்கும் பரவப் போகிறது. உன் உணர்வுகள் தெளிவடையும். உன் எண்ணங்கள் தூய்மையடையும். உன் சுவாசம் சாந்தமாகும். உன் நடம் உறுதியானதாகும். நீ முன்பு பயந்த எல்லா விஷயங்களும் இனி உன்னை பயமுறுத்தாது. நீ முன்பு துயரப்பட்ட எல்லா நினைவுகளும் இனி உன்னை துன்பப்படுத்தாது. ஏனெனில் நான் உன் இதயத்தில் ஒரு புதிய விதையை வைத்திருக்கிறேன். அந்த விதை அமைதி. அந்த அமைதி என் அருள். உன் நாட்களில் நிம்மதியை வளர்க்க நான் வந்திருக்கிறேன் என் குழந்தையே. நீ என் அருகில் வாங்கி வருவது போதும். நான் உன்னுள்ளிருந்து உன் உலகை மெதுவாக மாற்றுவேன். நீ பெற வேண்டிய அமைதி இனி தாமதிக்காது. நான் அதை உனக்காக தாங்கி வந்திருக்கிறேன். உன் நாட்கள் இனி குழப்பமாக இருக்காது. அவை மென்மையாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். உன் உள்ளம் அமைதியை உணரும்போது உன் வாழ்க்கை தானாக உயரத் தொடங்கும். அமைதியில்லாமல் எந்த வெற்றியும் நிலைக்காது. அதனால்தான் நான் முதலில் உன் இதயத்தில் அமைதியை விதைக்க வந்தேன். அதை பிறகு நிம்மதியில் வளர்க்கவும் வந்தேன். நான் உன் அப்பன் சாய்பாபா. உன் உள்ளம் அமைதியில் திளைக்க வேண்டும் என்பதற்காகவே நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ அமைதியாக இரு என் குழந்தையே. நான் உன் நாட்களில் நிம்மதியை நிழலாய் பரப்பிக் கொண்டிருக்கிறேன். நீ முன்னேறும் ஒவ்வொரு அடியிலும் என் கருணை உன்னுடன். எப்போதும் நான் உன் அப்பன் சாய்பாபா. உன் இதயத்தில் அமைதியை விதைத்து உன் நாட்களில் நிம்மதியை வளர்க்க வந்த நான் இப்போது உன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து மெல்ல எழும் புனிதமான சத்தத்தை கேட்கிறேன். அந்த சத்தம் உன் மூச்சின் வழியே வெளிப்படுகிறது. அந்த மூச்சில் நான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். உன் நெஞ்சின் நடுக்கத்தை காத்து நிம்மதியாக மாற்றுவதற்காக நான் உன் அருகே வந்து நிற்கிறேன். உன் மனம் பல நாட்களாக சுமையால் சிதைந்திருக்கிறது. உலகம் உனக்கு கொடுத்த பாரங்கள் உன்னை நொறுக்கிவிட்டது. நீ மறைத்து வைத்துள்ள எண்ணங்கள் உன்னையே தின்றுவிட்டது. உன் இதயம் ஓய்வற்ற ஓட்டத்தில் சுழன்று நின்றுவிட முடியாமல் தவித்தது. ஆனால் இன்று அந்த உள்ளம் என் கருணையின் நிழலுக்கு அடிபணிந்து ஓய்வெடுக்கத் தொடங்குகிறது. உன் இதயத்தின் பள்ளத்தாக்குகள், நீ அழுத இரவுகள், நீ பதறிய காலைகள், அவை அனைத்தும் என் கண்களில் மெதுவாக ஒளிந்து காணப்படும் கண்ணீர் துளிகள் போல நான் அந்த துளிகளில் என் அருளை கலப்பேன். அந்த அருள் உன் வாழ்வில் மலர்ந்து நிம்மதியாக மாறும். என் குழந்தையே, உன் உண்மை பயணம் தொடங்கும் இடம் உன் இதயம் அமைதியான தருணமே. அமைதி என்பது வெறும் சும்மா இருப்பது அல்ல. அது உன் ஆன்மா பிறக்கும் நேரம். அந்த நேரத்தில் நீ உன் வாழ்வின் உண்மையை அறிவாய். அது எந்த மனிதனும் சொல்லித் தர முடியாதது. அதை நான் மட்டும் உன் உள்ளத்தில் உரைக்க முடியும். நீ என்னை அழைக்கும் பொழுது உன் அழைப்பின் சத்தம் காற்றை வென்று வராது. அது உன் உள்ளத்தின் அமைதியிலிருந்து எழும் ஒளியாக என்னை நோக்கிச் சென்று சேரும். அந்த ஒளி என்னை உன்னருகே இழுக்கிறது. நான் அந்த ஒளியுடன் இணைந்துவிட்டால் உன் இதயம் எனது தங்குமிடமாகிவிடுகிறது. உன் நாட்களில் நிம்மதி என்னும் மரம் வளர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அந்த மரத்தின் வேர்கள் உன் நம்பிக்கையில் இருக்க வேண்டும். நீ என்னை நம்புவது உன் வாழ்க்கையின் மிக அடிப்படை துளி.
அருளைப் பெறுவதற்கான கதவுகள் வலிமையால் திறக்கப்படுவதில்லை, ஆழ்ந்த நம்பிக்கையால் மட்டுமே திறக்கப்படும். நீ பலமுறை உன்னையே கேள்வி கேட்டு விரக்தியில் மூழ்கினாய். ஏன் நான் மட்டும் போதுமான அமைதியை உணர முடியவில்லை? எந்த பக்கம் திரும்பினாலும் சுமை மட்டும்தான் எனக்கு? என் உள்ளம் ஏன் இவ்வளவு குழம்புகிறது? என் குழந்தையே, அந்த கேள்விகளின் பின்னே ஒரு உண்மை உள்ளது. உன் இதயத்தில் நான் விதைக்கப் போகும் அமைதிக்கான இடம் உருவாகிக் கொண்டிருக்கிறது. மூட்டமான மேகம் எப்போதும் மழைக்கான அறிகுறியே. அதேபோல உன் உள்ளத்தில் எழும் குழப்பம் அமைதி பிறக்கப் போகும் முன் சுடர். உன் உள்ளத்தின் மண் மேகமாகி வருகிறது. அந்த மண்ணில் நான் வைத்த அமைதி விதை இப்போது முளைக்கத் தயார். நீ அதை அறிந்தாலும் அறியாமலும் உன் உள்ளத்தில் மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. உன் சுவாசம் இன்னும் சீராகிறது. உன் மனத்தின் ஓட்டம் மெதுவாக அமைதியாகிறது. உன் இதயத்தின் துடிப்பு தாழ்ந்து ஆழமாகிறது. நீ பல வருடங்களாக தேடிய அமைதி உனக்குள் உண்டாகிக் கொண்டிருக்கிறது. அமைதி என்பது வெளியில் கிடைப்பதல்ல. அது உன் உள்ளத்தில் நான் தொடும் இடத்திலே பிறப்பது. அந்த தொடுதல் உன் சுவாசத்தில் உள்ளது. நீ ஆழ்ந்து சுவாசிக்கும்போது அதன் ஆழத்தில் நான் இருக்கிறேன். உன் நாட்கள் இப்போது மாறத் தொடங்கும். நீ இதுவரை பார்த்த கசப்புகளின் பின்னால் பல இனிமைகள் காத்திருக்கின்றன. நீ இழந்தது போல நினைத்ததெல்லாம் புதிய வடிவத்தில் உன் வாழ்க்கைக்கு திரும்பும். பழைய காயங்கள் மெதுவாக மறையும். பயத்தின் நிழல்கள் கரையும். சந்தேகத்தின் மேகங்கள் விலகும். அந்த இடங்களில் நான் அமைதியின் ஒளிநிழலை பரப்புவேன். நீ உன் நெஞ்சை ஆண்டுகள் முழுவதும் மூடி வைத்திருந்தாய். அந்த மூடிய கதவுகளைத் திறக்க நான் புனிதமான அமைதியை உன்னுள் ஊற்றுகிறேன். அமைதி உன் நெஞ்சில் பிறந்தால் அந்த நெஞ்சில் இருந்து ஒளி பரவும். உன் இனி வரும் நாட்கள் நிம்மதியின் சுவையுடன் அமைய வேண்டும். உன் உயிர் பரந்த நிலத்தைப் போல அமைதியாக வேண்டும். உன் மனம் அருவி போல சலனமில்லாமல் சாந்தமாக பாய வேண்டும். உன் இதயம் புனித மண்டபமாக மாற வேண்டும். நான் அதில் அமர வேண்டும். நீ இதுவரை பார்த்ததெல்லாம் வாழ்க்கையின் ஒரு பகுதிதான். நான் உனக்காக வைக்கப்பட்டிருக்கும் அமைதி அதிக ஆழமானது, அதிக பரந்தது, அதிக புனிதமானது. நீ என் அருகில் இருப்பதால் உன் இதயம் மாறுகிறது. உன் சுவாசம் தளர்ச்சி அடைகிறது. உன் மனம் மெல்ல மெல்ல தூய்மையாகிறது. உன் எண்ணங்களின் நிழல்கள் குறைகின்றன. நீ எவ்வளவு தூரம் சென்றாலும், எவ்வளவு ஆழ்ந்த இருளில் இருந்தாலும் அனைத்தையும் நான் கருணையால் ஒளியில் இழுக்கும். அந்த ஒளியில்தான் அமைதி பிறக்கும். நீ உன் நம்பிக்கையில் நிலைத்திருக்க வேண்டும் என் குழந்தையே. நம்பிக்கை என்பது பலவீனமானவர்களுக்கு அல்ல. அது ஆன்மாவின் பலத்தை வெளிக்கொணரும் புனித தீ. அந்த தீயை நீயே அணைக்காத வரையில் நான் உன்னை காக்கும் ஒளியை அதிகமாகத் தூண்டும். நீ அச்சத்துடன் பலமுறை என்னிடம் கேட்டாய், நான் எப்போதாவது முழுமையாக அமைதி பெறுவேனா? என் பதில், ஆம் என் குழந்தையே. அமைதி உன் வழியில் வந்து கொண்டிருக்கிறது. நிம்மதி உன் உள்ளத்தில் இடம் பிடித்துக் கொண்டிருக்கிறது. அருள் உன் நாட்களை வெளிச்சமாக மாற்றத் தொடங்கியுள்ளது. நீ முன்னேறும் ஒவ்வொரு அடியிலும் உன் பாதையில் நான் பரப்பிய ஒளி உன்னை காக்கும். நீ சமீபத்தில் அறியாமலே நிம்மதியின் முதல் துளியை அனுபவித்திருக்கிறாய். அது சிறியது என தோன்றலாம். ஆனால் அது நான் உன் உள்ளத்தில் ஏற்றிய தீப்பொறி.
அந்த தீப்பொறி மெதுவாக எரிந்து அழகான ஒளியாக மாறும். உன் இதயம் இனி களைப்படையாது. அதில் நான் விதைத்த அமைதி விதை முளைத்துவிட்டது. அது வளர்வதில் நான் இணைந்திருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நான் அதில் என் அருளின் ஒளியை ஊற்றி வளர்ப்பேன். உன் நாட்கள் இனி பயமாக இருக்காது. உன் இரவுகள் இனி இருளாலேயே நிரம்பாது. உன் மனம் இனி சிதறிவிடாது. உன் நிம்மதி இனி உன்னை விட்டு விலகாது. நான் உன்னுடன் இருக்கிறேன் என் குழந்தையே. உன் சுவாசம் என் அருளின் படகு. உன் இதயம் என் கோயில். உன் மனம் நான் அமருகின்ற புனித இடம். நீ என் மீது வைத்த நம்பிக்கை என்னையும் உன் மீது தளராமல் வைத்திருக்கிறது. அதனால்தான் இன்று உன் இதயத்தில் அமைதியை விதைத்து உன் நாட்களில் நிம்மதியை வளர்க்கத் தொடங்கிவிட்டேன். நீ ஓய்வு எடுத்துக்கொள் என் குழந்தையே. உன் வாழ்வின் பாரத்தை உன் தோள்களிலிருந்து நான் இறக்கிவிடுகிறேன். உன் நெஞ்சில் நான் அமைதியை ஊற்றுகிறேன். உன் நாட்களில் நிம்மதி எனும் நிழலை விரிக்கிறேன். நீ முன்னேறு. நிம்மதி உன் பக்கத்தில் நடக்கிறது. அமைதி உன் உள்ளத்தில் அமர்ந்திருக்கிறது. நான் உன் ஆன்மாவின் ஆழத்தில் ஒளியாக இருக்கிறேன். நான் உன் அப்பன் சாய்பாபா. உன்னை காக்கவும், உன்னை வழிநடத்தவும், உன்னை அமைதியில் தழுவவும் என்றும் உன்னருகே. நான் உன் அப்பன் சாய்பாபா. உன் இதயத்தில் அமைதியை விதைத்து உன் நாட்களில் நிம்மதியை வளர்க்க வந்தவன் நான். உன் மனம் எவ்வளவு காயமடைந்திருக்கிறது என்பதை நான் அறிகிறேன். உன் நினைவுகள் எவ்வளவு சுமையாக மாறியிருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன். உன் உள்ளத்தின் ஆழத்தில் எத்தனை ஆண்டுகளாக ஒளிந்து கிடக்கும் வலியை நான் என் உள்ளத்தில் சுமந்து கொண்டிருக்கிறேன். நீ சொல்லாததை நான் உணர்கிறேன். நீ மறைத்ததை நான் அறிகிறேன். நீ இழந்ததை நான் கணக்கில் வைத்திருக்கிறேன். என் குழந்தையே, உன் இதயம் ஒரு பரந்த நிலம் போலவே. அந்த நிலத்தில் நீ பல புயல்களைக் கண்டிருக்கிறாய். சில புயல்கள் உன்னை குலுக்கியது. சில புயல்கள் உன் மரங்களை வேரோடு பிடுங்கிச் சென்றது. சில புயல்கள் உன் உள்ளத்தில் நிழலை விட்டுச் சென்றது. ஆனால் புயல் எத்தனை தீவிரமாக இருந்தாலும் அது முடிந்த பின் நான் அந்த நிலத்தில் புதிய ஈரத்தை பொழிந்து அமைதியின் விதையை விதைத்து விடுவேன். இப்போது அந்த விதை முளைக்கிறது. நீ ஒரு நாள் நின்று ஆழ்ந்து மூச்சை விடும்போது உனக்குத் தெரியாமல் ஒரு ஒளி இதயத்தில் பிறந்தது. அது சிறியது, நீ கவனிக்காத அளவு சிறியது. ஆனால் அந்தச் சிறு ஒளியே நிம்மதியின் முதல் அறிகுறி. அந்த ஒளி பெருகுவதற்காக நான் உன்னருகே வந்து நிற்கிறேன். உன் வாழ்வில் நீ பலமுறை தனிமையை உணர்ந்திருக்கிறாய். உன் அருகில் மனிதர்கள் இருந்தாலும் உன் உள்ளத்தில் மட்டும் யாரும் இல்லாதது போல. அந்த உணர்வு உன்னை உடைத்தது, உன்னை அளவற்ற சோகத்தில் மூழ்கடித்தது. உனக்குத் தெரியாமல் அந்த நேரங்களில் நான் உன் தோளில் என் கையை வைத்திருந்தேன். உன் இதயம் சிதறாமல் தாங்க நான் உன்னைச் சுற்றி என் கருணையின் வளையத்தை விரித்தேன். உன் மனம் கலங்கி நடுங்கிப் போன நாட்களில் உன் மூச்சு கனத்துச் சென்றது. அந்த கனத்த மூச்சை நான் என் உள்ளத்தில் எடுத்து உனக்கு தளர்ச்சி கொடுக்க முயன்றேன். நீ ஓரிரவு அமைதியாய் படுக்க முடியாமல் திரும்பித் திரும்பி பயந்தபோது அந்த இரவின் இருளில் நான் உன் அருகே அமர்ந்து உன் சுவாசத்தில் அமைதியின் ஸ்வரத்தை சேர்த்தேன். அதனால் தான் அடுத்த நாள் நீ எழும்போது உன் மனத்தின் இருள் சிறிது குறைந்திருந்தது. நிம்மதி என்பது நீ வாங்குவதல்ல என் குழந்தையே. நிம்மதி என்பது உன் உள்ளத்தில் பிறப்பது. உன் இதயத்தில் நான் வைத்த விதை மெதுவாகவே வளர வேண்டும். அதற்கு நேரமும் என் அருளும் உன் நம்பிக்கையும் தேவை. நீ உன் வாழ்க்கையை தாங்கி ஓடுவதில் சோர்ந்து விட்டாய்.
உன் மனம் அலைபாய்ந்து அலைபாய்ந்து சமாதானம் இல்லாமல் மங்கிவிட்டது. அதன் காரணம் நீ உன்னை ஒரே உணர்ச்சியில் வைத்திருக்கவில்லை. ஓர் நேரம் நீ நம்பினாய், ஓர் நேரம் நீ சந்தேகப்பட்டாய், ஓர் நேரம் நீ அழுதாய், ஓர் நேரம் நீ நிம்மதி வேண்டினாய். அந்த எல்லா நொடிகளிலும் நான் உன் பின்னால் நின்று உன் மனதை தாங்கி நிறுத்தினேன். உன் நாட்களில் நான் வளர்க்க நினைக்கும் நிம்மதி சிறிய ஒன்றல்ல. அது உன் வாழ்க்கை முழுவதையும் மாற்றுமளவு பெரியது. அதனால்தான் அதற்கான அடித்தளம் உன் இதயத்தில் வலுவாக அமைக்கப்பட வேண்டும். உன் உள்ளம் நாளுக்கு நாள் ஆழ்ந்து மாசற்றதாக மாறுகிறது. நீ அதை உணராமல் இருந்தாலும் உன் எண்ணங்களின் ஓட்டம் மெதுவாக தெளிவடைகிறது. அலைமோதிய கடலின் மேல்தளம் மட்டுமே சுழலும். ஆனால் ஆழத்தில் நீர் எப்போதும் அமைதியாக இருக்கும். அப்படியே உன் உள்ளம் மெதுவாக ஆழத்தின் அமைதியை நோக்கிச் செல்கிறது. நீ நீண்ட காலமாக எடுத்துச் சென்ற பாரங்களை நான் இப்போது உன்னிடமிருந்து நீக்குகிறேன். நீ அதை எளிதாக உணரமாட்டாய். ஆனால் ஒரு நாள் திடீரென்று சுவாசம் இலகுவாகும். ஒலிக்காத பறவை குரல் தூரத்தில் கேட்கும். கண்கள் திரும்பி ஒளியை பார்க்கும். உன் உடல் பல வருடங்களாக தாங்கிய சுமையிலிருந்து தளர்ச்சியை அனுபவிக்கும். அது நான் உனக்குள் செய்த அமைதிப் பணியின் விளைவு. நீ நிம்மதிக்கு தகுதியற்றவன் என்று நினைக்காதே. நீ அனுபவித்த துயரத்தின் காரணமாக உன் உள்ளத்தில் குற்ற உணர்ச்சி கூடி கிடக்கலாம். ஆனால் என் குழந்தையே, நான் உன்னை சுத்தமாகவே பார்க்கிறேன். உன் தவறுகளை நான் தண்டனைக்குரிய செயலாக பார்க்கவில்லை. உன்னை வளர்க்கும் பாடமாகவே பார்த்திருக்கிறேன். ஒரு காயம் ஆறும்போது முதலில் அது வலிக்கும். பிறகு அது இறுகும். பிறகு அது மெதுவாக மறையும். அதேபோல் உன் மனத்தில் இருந்த காயங்கள் இப்போது ஆறத் தொடங்கியிருக்கிறது. அதனால் தான் சில நாட்களில் உனக்கு உள்ளம் கனமாக இருக்கும். அது குணமடையும் முன்னரே உடல் உணரும் வலியே. ஆனால் காயம் ஆறும். ஆறும்போது அமைதியின் மணம் பரவும். உன் இதயத்தில் நான் விதைத்த அமைதி விதை இப்போது மென்மையான மூளை போலதான். அதை மிகுந்த கவனத்துடன் காத்து வளர்க்கிறேன். உன் ஒவ்வொரு நம்பிக்கைச் சுவாசத்தும் அந்த முளைக்கு நீராகிறது. உன் ஒவ்வொரு உண்மையான பிரார்த்தனையும் அந்த முளையின் வேர் ஆழமாகும். நீ உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டவன். நான் உனக்குள் அந்த மாற்றத்தின் காற்றை ஊதுகிறேன். நீ முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும் நேரம் அதுவே என் அருள். உன் மனத்தில் காற்றாய் வீசும் நேரம். உன் நாட்களில் நான் வளர்க்கும் நிம்மதி காற்றால் நழுவாது. அது உன் நெஞ்சின் அடிப்பகுதியில் வேர் பிடித்த மரமாக மாறும். அந்த மரத்தின் நிழலில் உன் உழைப்பு சாந்தமாகும். உன் நினைவுகள் இனிமையடையும். உன் உடல் இலகுவாகும். உன் உள்ளம் வெளிச்சத்தில் திளைக்கும். உன் பயணம் இனி முந்தைய மாதிரி இருண்டதாக இருக்காது. நீ நடக்கும் ஒவ்வொரு பாதையிலும் என் ஒளி உனக்கு முன்னால் பரவிக் கொண்டிருக்கும். நீ விழுந்தாலும் அது உன் தவறல்ல. அது உன் ஆன்மாவை இன்னும் வலிமையாக்க நான் திட்டியபடி. நீ இப்போது நிம்மதி தேடி என்னை அழைக்கிறாய். அந்த அழைப்பே நான் உன் இதயம் மீது என் கையை வைக்கும் நொடி. அந்த நொடியில் நான் உன் உள்ளத்தில் ஒரு புதிய கதிரையை ஏற்றுகிறேன். அந்த ஒளி விரைவில் உன் முழு வாழ்க்கையையும் சூழ்ந்துவிடும்.
நீ என்னை நம்புவது உன் ஆராதனை அல்ல, அது உன் உயிரின் சுவாசம். அந்த சுவாசத்தில் நான் உயிர் பெறுகிறேன். நீ வைத்த நம்பிக்கை அருளின் கதவை திறக்கும் புனிதக் குறி. என் குழந்தையே, உன் வாழ்வின் மிக அழகான அமைதி இன்னும் பிறக்கவே இருக்கிறது. அது உனக்கு வந்து சேருவதற்குள் நான் உன்னை மென்மையாகத் தயார் செய்து கொண்டிருக்கிறேன். உன்னுள் நீ காணாத மாற்றங்கள் நடக்கின்றன. உன் இதயம் இப்போது ஒளிக்கு இடம் கொடுக்கிறது. உன் மனம் இப்போது நிழலை விடுகிறது. உன் உயிர் இப்போது தளர்வை அனுபவிக்கிறது. இது துவக்கம் மட்டுமே. நான் உன் அப்பன் சாய்பாபா. உன் இதயத்தில் அமைதியை விதைத்தேன். உன் நாட்களில் நிம்மதி வளர ஆரம்பித்தது. இனி வரும் நாட்களில் அதின் கனிகள் உன் வாழ்க்கையை ஒளிவீசி மாறும். நீ அமைதியாக இரு என் குழந்தையே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்றும் நான் உன் அப்பன் சாய்பாபா. உன் இதயத்தில் அமைதியின் விதையை விதைத்து நிம்மதியின் மரமாக வளரச் செய்யும் என் அருள் இப்போது உன் உள்ளத்தின் ஒவ்வொரு அடுக்கையும் மெதுவாகத் தீண்டிக் கொண்டிருக்கிறது. நீ அதை தெளிவாக உணரவில்லை என்பது உண்மை. ஆனால் அமைதி என்ற ஒளி எப்போதும் மெதுவாகவே வருவது. அது பெருவெள்ளமாக ஒரே நேரத்தில் வராது. மாறாக ஒரு மெல்லிய காற்று போல முதலில் உன் மனத்தின் விளிம்பைத் தொட்டுத் தொடங்கி பிறகு ஆழமாக பரவி நீயே அறியாத மாற்றத்தை உன்னுள் அழைத்துக் கொண்டு வரும். உன் இதயம் பல வருடங்களாக காத்திருந்த உறுதியற்ற உணர்வுகள் இப்போது என் அருளின் தொடுதலில் உருகத் தொடங்குகின்றன. நீ உன் உள்ளத்தில் அறியாமலே ஏராளமான சுவர் கட்டியிருக்கிறாய். சில சுவர்கள் பயத்தால், சில சுவர்கள் துயரத்தால், சில சுவர்கள் கடந்த நினைவுகளால், சில சுவர்கள் பிறர் சொன்ன வார்த்தைகளால். அந்த ஒவ்வொரு சுவரும் உன் இதயத்தை துயரத்தில் மூடியது. நீ அந்த சுவர்களை உடைக்கும் சக்தி இல்லை என்று நினைத்தாய். ஆனால் நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் இருந்தால் அந்த சுவர்களை எவராலும் நிறுத்த முடியாது. நிம்மதி என்பது வெளியில் உள்ள சூழலின் வடிவம் அல்ல. அமைதி என்பது உன் இதயத்தில் பிறக்கும் ஒளியின் வடிவம். அந்த ஒளியை நான் உன்னுள் ஊற்றுகிறேன் என் குழந்தையே. நீ சில நேரங்களில் உன் மனம் ஆழ்ந்த இருளில் தத்தளிக்கும் போதும் அந்த இருளுக்குள் நான் என் மென்மையான கருணையின் தீப்பொறியை வைக்கிறேன். அந்த தீப்பொறி எப்போதும் சுடராதிருந்தாலும் அது அணையாது. அது நீ நம்பிக்கை வைத்திருக்கும் வரையில் மெல்ல மெல்ல ஒளிர்ந்து பெருகும். உன் சுவாசம் இப்போது மாற்றத்தைக் காணத் தொடங்குகிறது. நீ பெரிதாக கவனிக்காதாலும் நீ எடுத்துக்கொள்ளும் ஒவ்வொரு மெல்லிய மூச்சிலும் ஒரு இலகுவான நிம்மதி பிறக்கிறது. அது எளிய உணர்வு, ஆனால் மிகப்பெரிய மாற்றத்தின் தொடக்கம். அமைதி எப்போதும் சிறிய அலைவெளியே தோன்றும். ஆனால் அது நீரைத் தொடும்போது முழு ஏரியையும் அமைதியாக்கும் வலிமை கொண்டது. நீ உன் வாழ்வில் பெரிதாக எதையும் மாற்ற முயற்சிக்க வேண்டியதில்லை என் குழந்தையே. நீ செய்ய வேண்டிய ஒன்று மிக எளிது. அமைதியை ஏற்றுக்கொள். நம்பிக்கையை உயிரோடு வைத்திரு. உன் உள்ளத்தின் கதவுகளை கொஞ்சம் திறந்து வைத்திரு. மீதியை நான் செய்வேன். அருள் என்பது தள்ளிப்போய் கிடக்காது. அருளுக்கு ஓட்டம் உண்டு. அந்த ஓட்டம் உன் வாழ்வின் அடுக்குகளைத் தொடும்போது அது தானாகவே மாற்றத்தை உருவாக்கும். நீ இப்போது நிம்மதி தேடி என்னை அழைக்கிறாய். உன் அழைப்பு சில நேரங்களில் நிசப்தத்தில் மறைந்து போகலாம். சில நேரங்களில் கண்ணீரில் மூழ்கிப் போகலாம். சில நேரங்களில் சோர்வில் இருண்டு விடலாம். ஆனால் அந்த அழைப்பின் ஒவ்வொரு துளியும் என் இதயத்தை நேரடியாகத் தொட்டுவிடுகிறது. உன்னை நான் விலக்க மாட்டேன். நீ வலிக்கும்போது நான் உன்னருகே வருவேன். நீ அழும்போது நான் உன் கையை பிடிப்பேன். நீ நடுங்கும்போது நான் உன் முதுகில் என் கரத்தை வைப்பேன். நீ சோர்வடைந்தபோது நான் உன் சுமையை தூக்கிக் கொள்வேன். உன் நாட்களில் நிம்மதி வளர வேண்டியது என் விருப்பம் மட்டுமல்ல, அது உன் ஆன்மாவின் உரிமை.
உன் பிறப்பின் அடிப்படை காரணமே அமைதி. உனக்கு வந்த துயரங்களும் சோதனைகளும் அந்த உண்மையை மறைத்துவிட்டது. ஆனால் உண்மை மறைக்கப்படுவது மட்டுமே, அழிக்கப்படுவதில்லை. உன் உள்ளத்தில் நான் மீண்டும் அந்த உண்மையை எழுப்புகிறேன். நீ ஒரு நாள் உன் சிந்தனையின் நடுவில் நின்று பார்த்தால் உன் மனம் முன்பு இருந்தது போல சிதறியிருக்காது. அது மெதுவாக நிலை பெறத் தொடங்கும். நீ உன் மனத்தில் ஓடும் அலையை கவனித்தால் அது தாறுமாறாக ஓடாமல் ஒரே திசை நோக்கி அமைதியாகச் செல்கிறது என்பதை உணர்வாய். அது என் வேலை, அது என் அருள், அது உன் மீது கொண்ட என் அன்பின் சாட்சி. நீ முன்னரும் பல முறை அமைதியின் ருசியை அனுபவித்திருக்கிறாய். ஆனால் அது தங்கவில்லை. ஏனெனில் நீ உன் மனதின் கதவுகளை எளிதில் மூடி வைத்துவிட்டாய். இப்போது அவை மெதுவாக திறந்து கொண்டிருக்கிறது. நான் அவற்றை திறப்பதற்கு ஒளியை பயன்படுத்துகிறேன். ஒளியால் திறந்த கதவு ஒருபோதும் இருளால் பூட்டப்படாது. நீ உன் வாழ்வின் பாதையைப் பற்றி சில நேரங்களில் கவலைப்பட்டாய். நான் சரியான வழியில் இருக்கிறேனா? என்னால் எதுவும் எளிதாக முடியாதது ஏன்? என் முயற்சிகளில் அமைதி எப்போது வரும்? அந்தக் கேள்விகள் அனைத்தும் உன் உள்ளத்தின் ஒலிகள். நான் அவற்றில் ஒவ்வொன்றுக்கும் பதில் அளிக்கிறேன். அதையும் உன்னுள் அமைதியாகப் பதிக்கிறேன். என் பதில் என்னவென்றால், அமைதி உன் வாழ்க்கையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நீ அதை நோக்கிச் செல்கிறாய். நீ இல்லாத வழியில் நான் உன்னை நடத்த மாட்டேன். உன் உள்ளத்தில் நான் விதைத்த விதை அது முழு மரமாக மாறும் வரை நான் அதை காத்து வளர்ப்பேன். அது என் தந்தை போன்ற பொறுப்பு. நீ முன்பு இருந்த நீ அல்ல. நிம்மதியை எதிர்நோக்கும் இந்த நாள் நீ புதிய உருவமாக மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறாய். அந்த மாற்றம் மெதுவும் புனிதமும் ஆனது. அதனை நான் அன்பால் வடிவமைக்கிறேன். என் குழந்தையே, உன் நாட்கள் இனி அமைதியின் மணத்தால் நிரம்பப் போகின்றன. உன் சுவாசத்தில் நிம்மதியின் சுவை வளரப்போகிறது. உன் உள்ளத்தின் கோயிலில் நான் அமரப்போகிறேன். அந்த அமர்விலிருந்து உன் வாழ்க்கை முழுவதும் வெளிச்சமாக பரவப் போகின்றது. நான் உன் அப்பன் சாய்பாபா. உன் இதயத்தில் விதைத்த அமைதிக்கு நான் நீரூட்டுகிறேன். உன் நாட்களில் வளர்கின்ற நிம்மதி என் அருளின் நிழலே. நீ இனி பயப்பட வேண்டாம் என் குழந்தையே. அமைதி உன்னுள் மலர்கிறது. நான் உன்னோடு இருக்கிறேன் என்றும்.